கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, Revival Prayer Fellowship உயிர்மீட்சி ஜெப ஐக்கியத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதனுடைய அஸ்திவாரமான தேவ வார்த்தையானது லூக்கா 10:27, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. அம்மையிலே நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கு மிக முக்கியமான ஒரு காரியம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை நேசித்து அவரை துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும் போற்றுவதும் அவரில் நாம் மகிழ்வதும். அடுத்ததாக நம்முடைய அருமையான சகோதர சகோதரிகள், தேவனை அறிந்தவர்கள் அறியாதவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக நேசிக்கிற நேசத்தின் மூலமாக உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நாம் ஆத்தும பாரத்தோடும் கரிசனையோடும் அக்கறையோடும் ஆத்துமாக்களை நேசித்து அவர்களுக்காக ஜெபிப்பதுமாகும். ஆகவே இந்த Revival Prayer Fellowship என்பது நாம் மற்றவர்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற ஒன்றாக இருந்தாலும் உயிர்மீட்சி என்பது முதலாவது என்னில் ஆரம்பிக்க வேண்டும் என்பதே இதனுடைய முக்கியமான எதிர்பார்ப்பாகும். அதாவது நான் ஆண்டவரை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் ஆண்டவரில் அன்பு கூற வேண்டும் என்பதும், நான் மற்றவர்களை என்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நான் அன்பு கூற வேண்டும் என்பதே முக்கியமான ஒரு என்னில் ஏற்படக்கூடிய ஒரு உயிர்மீழ்ச்சியினுடைய அம்சமாக இருக்கிறது. அன்பில்லாமல் அன்பில்லையேல் ஒன்றுமில்லை என்பதை சொல்கிறது. ஆகவே இதன் அடிப்படையில் நாம் நம்முடைய சொந்த வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பங்களிலும் சபைகளிலும் தேசங்களிலும் உயிர்மீழ்ச்சிக்காக ஜெபிக்கும்படியாக கொண்டிருக்கிற ஒரு நோக்கத்தோடு இருப்பதே இந்த Revival Prayer Fellowship. அதோடு கூட நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள், கஷ்டங்களையும் இந்த Revival Prayer Fellowship WhatsApp குரூப்பில் நீங்கள் அனுப்பீர்களானால் நிச்சயமாக உங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்க விரும்புகிறோம். ஒவ்வொரு நாளும் இரவு 9 மணியிலிருந்து 10 மணி முடிய நாம் இணைந்து பாரத்தோடு ஜெபிக்க இருக்கிறோம். ஆகவே ஒருவேளை உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும், உங்களுடைய ஆத்தும ரட்சிப்புக்காக, உங்களுடைய அருமையானவருடைய ஆத்தும ரட்சிப்புக்காக ஜெபிக்க விரும்பினாலும் அல்லது எந்த ஒரு ஜெப குறிப்பாக இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு எழுதி தெரிவிக்கும்படி தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் பாரத்தோடு இணைந்து ஐக்கியமாக ஜெபிக்க விரும்புகிறோம். அது மாத்திரமல்ல, நீங்களும் அந்த ஐக்கியத்தில் இணைந்து உங்களுடைய ஜெப வாழ்க்கையில் வளரவும், ஆண்டவரை நேசிப்பதிலும் மற்றவர்களை நேசிப்பதிலும் கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் தரித்து கொண்டவர்களாக, மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை காட்டுபவர்களாக வாழ வேண்டும் என்பதே இதனுடைய மையமான நோக்கமாக இருக்கிறது. இந்த ஒவ்வொரு நாளும் மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து கூகுள் மீட் மூலமாக நாம் கூடி 1 மணி நேரம் ஜெபிக்க இருக்கிறோம். அந்த கோட், அந்த லிங்க், இதை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி தருகிறோம். நீங்கள் அந்த கோடை அந்த கூகுள் மீட்டில் பதிவிட்டு இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளலாம். அல்லது உங்களுக்கு கோடு என்பது சிரமமாக இருக்குமானால் லிங்க் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த லிங்கை கிளிக் செய்து நீங்கள் இதில் சேர்ந்து ஜெபிக்கலாம். இந்த Revival Prayer Fellowship, உயிர்மீட்சி ஜெப ஐக்கியம், நம் அனைவருமாக சேர்ந்து கர்த்தருக்குள்ளாக அவருக்கென்று மகிமையாய் பணி செய்யவும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் விரும்புகிற ஒரு ஐக்கியமாக இது இருக்கிறது. இது ஒரு ஐக்கியமே அல்லாமல் ஒரு சபை அல்ல. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் ஒரு பாரத்தோடு கிறிஸ்துவின் அன்பை நாம் கிறிஸ்துவில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து மற்றவர்களையும் என்னை போல மற்றவர்களை நேசிக்கக்கூடிய ஒரு அன்பின் கிருபையை வெளிப்படுத்தவும் நாம் இந்த ஐக்கியத்தில் ஒருவரொருவர் இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதே இதனுடைய பாரமாக இருக்கிறது. இதுக்கு வாட்ஸ்அப் இருக்கிறது. இந்த லிங்க் உங்களுக்கு தேவையானால் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணை அனுப்புவீர்களானால் இந்த ஐக்கிய குழுவில் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்வதற்குரிய லிங்க் உங்களுக்கு அனுப்பப்படும்.
நீங்கள் அவ்விதமாக இந்த லிங்கில் இணைந்து கொண்டு இந்த ஐக்கியத்தோடு ஒன்றிணைந்து ஜெப வாழ்க்கையில் வளரவும் ஆண்டவரையும் மற்றவர்களை நேசித்து கர்த்தருக்குள்ளாக வெற்றியாய் வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்பதே நம்முடைய பாரமாக இருக்க. மறந்துவிடாமல் ஒவ்வொரு நாளும் மே 15ஆம் தேதியிலிருந்து திங்கட்கிழமையிலிருந்து இரவு 9 மணிலிருந்து 10 மணி முடிய நாம் இணைந்து ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் எங்களுக்கு எழுதி அனுப்பவும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்று கேட்டால் மற்றவர்களை நேசிக்கும்படியான அந்த நேசத்தை கிறிஸ்துவை நேசிப்பதோடு கிறிஸ்துவுக்குள் வெளிப்படுத்தவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பில்லையேல் ஒன்றுமில்லை. கிறிஸ்துவில் அன்பு கூறாதவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் அன்பு மறைந்து விட்டது. அன்பில்லாத ஒரு உலகம். அன்பானவர்களே, வேதத்தினுடைய மைய பொருள் தேவனிடத்தில் நாம் முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு சிந்தையோடும் நேசிப்பதும் மற்றவர்களை நம்மை போல நேசிப்பதும் இதில் வேதம் முழுவதுமாக அடங்கியிருக்கிறது என்பதை வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். நீங்கள் எது சந்தேகமாக இருந்தாலும் என்னோடு கூட நீங்கள் வாட்ஸ்அப் எண் 9842767184 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த குரூப்பில் இணைவதற்கும் உங்களுடைய எண்ணை அனுப்புவீர்களானால் இந்த குரூப்பில் உங்களுடைய எண் இணைக்கப்படும். நன்றி.